அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட நாம் பிசாசின் தந்திரங்கள் என்ற தலைப்பில் ஆவியானவர் நம்மோடு கூட இடைபடுகிற காரியங்கள் நாம் பார்க்க போகிறோம். பிசாசின் தந்திரங்களை எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்கள் ஆகும்படி என்று வேதம் சொல்லுகிறது. இன்னொரு இடத்துல ரெண்டு கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனத்துல அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்று சொன்னால் அவன் தந்திரங்கள் நமக்கு மிகவும் தெரியும். அப்போ அவன் தந்திரமாய் நம்ம இடத்துல பேசுகிற காரியங்கள், தந்திரமாய் நம் கால்களுக்கு அவன் வளைவிருக்கிற காரியங்கள், தந்திரமாய் நம்முடைய வாழ்க்கையில் அவன் உள்ள காரியங்களை நீங்களும் நானும் இன்றைக்கு தெரிந்து கொள்வோம் என்று சொன்னால் நிச்சயமாக அவனுடைய தந்திரத்தை நாம் அகப்பட மாட்டோம். ஒன்று நல்லா கவனித்து பாருங்க. முதலாவதாக பிசாசு தந்திரமாய் யாரை கவிழ்த்து போட்டான் என்று சொன்னால் ஏவாளை. நீங்கள் புதிய ஏற்பாட்டில் முதலாவதாக பிசாசு யாரை தந்திரமாய் யாரிடத்தில் வந்தா என்று சொன்னால் ஏசப்பா இடத்துல. இந்த ரெண்டு காரியங்கள்ல ஒரே ஒரு ஒற்றுமை பார்த்தீங்களா? அவர்கள் தனிமையா இருக்கும் பொழுதுதான் பிசாசு அவர்களை கவிழ்க்கும்படியாக அவர்களிடத்தில் வந்தான். இயேசுவானவர் நாற்பது நாள் உபவாசம் பண்ணி ஜெபித்து வரும் பொழுது, அவர் பசியாய் வரும் பொழுது அவன் அவருடைய தனிமையை யூஸ் பண்ண ஆரம்பிச்சான். நீங்க நல்லா கவனிங்க, ஏவாளுடைய தனிமையும் பிசாசு அவன் பிடித்து கொண்டான். அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் முதலாவதாக உங்களுடைய தனிமையை நீங்கள் தேவனோடு கூட செலவிட வேண்டும். நீங்கள் வீட்டில் ஒரு வேளை வேலைக்கு எல்லாரும் போயிருக்கலாம், நீங்கள் வீட்டில் மாத்திரம் தனிமையா கூட இருக்கலாம். ஆனால் உங்கள் தனிமை தேவனோடு கூட இருக்கணும். நீங்கள் எப்பொழுதும் ஏதாவது ஒரு பாடல் இல்லை வேத வசனம் இல்லை எது சொன்னால் ஏதாவது ஒரு காரியங்களில் நீங்கள் தேவனோடு கூட ஒரு உறவுல உங்களை ஐக்கியப்படுத்திக் கொள்ளுங்க.